வலதுகரம் செய்திச் சேவை. வலதுகரத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கங்கள். வலதுகரத்தின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவில் சட்டவிரோத மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் விபத்து. நாமலுக்கு கிடைத்த பதவியால் பசில் சமல் கடும் அதிருப்தி. கொழும்பில் இன்று விசேட போக்குவரத்து திட்டம். கொடூரமாக கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர். மக்களே தவற விடாதீர்கள். தமிழர் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட உடனடி வேலை வாய்ப்பு. போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கடுமையாகும் சட்டம். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல். வேட்பாளர்களின் எண்ணிக்கையில் முதல் முறை ஏற்பட்ட மாற்றம். நாமல் ஏற்படுத்த முயற்சிக்கும் மாற்றம். அரசியல் தீர்வுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் வருவார்கள், நம்பிக்கை தெரிவித்த ஸ்ரீ ரங்கேஸ்வரன். இலங்கை தமிழர்களின் தனித்துவ பிரச்சினைகளை வெளிப்படுத்தும் ஒரு புத்தகம். ஈரான் ஜனாதிபதியின் விஜயம், பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, மூடப்படும் வீதிகள். தொடர்வன வலதுகரத்தின் பிரதான செய்திகள். முல்லைத்தீவில் சட்டவிரோதமாக மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் விபத்து. முல்லைத்தீவின் முள்ளியவளை பகுதியிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் வேக கட்டுப்பாட்டினை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. முள்ளியவளையிலிருந்து சட்ட விரோதமான முறையில் தேக்க மரக்குட்டிகளை ஏற்றி கொண்டு சென்ற வாகனம் கோப்பாப்பிலவு இராணுவ படைத்தளத்திற்கு முன்னால் வேக கட்டுப்பாட்டினை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது வாகனத்தில் பயணித்த சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் குறித்த வாகனத்திலிருந்து பெறுமதிமிக்க தேக்க மர குட்டிகளினையும் போலீசார் மீட்டுள்ளனர். நாமலுக்கு கிடைத்த பதவியால் பசில் சமல் கடும் அதிருப்தி. மகிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளராக நாமல் ராஜபக்ச நியமிக்கப்பட்டுள்ளமையால் பசில் ராஜபக்சவும் சமல் ராஜபக்சவும் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர் என்று கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நாமல் ராஜபக்ச தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டு மொட்டு கட்சியின் கூட்டத்தில் பசில் ராஜபக்சவும் சமல் ராஜபக்சவும் கடும் சோகமாக காணப்பட்டார்கள். அதற்கு காரணம் நாமல் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டமைதான். ராஜபக்ச சகோதரர்கள் யாரும் இந்த பதவிக்கு நியமிக்கப்படக்கூடாது என்று சமல் எவ்வளவு எடுத்து கூறியும் நாமலை நியமித்து விட்டார்கள் என்று கவலைதான் அவருக்கு. கொழும்பில் இன்று விசேட போக்குவரத்து திட்டம். உமா ஓயா திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் வருகையை முன்னிட்டு கொழும்பில் இன்று விசேட பாதுகாப்பு திட்டமும் போக்குவரத்து திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் தற்போதைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஈரானிய ஜனாதிபதி அங்கிருந்து தனி விமானத்தில் இலங்கை வரவுள்ள நிலையில் மத்தளை விமான நிலையத்தில் அவர் வரும் விமானம் தரையிறங்கி மீண்டும் புறப்பட்டு செல்ல உள்ளது. அதன்படி இன்று பிற்பகல் கொழும்பில் பல வீதிகள் பல சந்தர்ப்பங்களில் மூடப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ கூறியுள்ளார். அந்த வகையில் இன்று காலை 9 மணி முதல் 11 மணி வரை மத்தளை முதல் உமா ஓயா வரையான வீதி மூடப்படும் எனவும் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை மீண்டும் வீதி மூடப்பட்டு மத்தள விமான நிலையத்தைச் சுற்றி விசேட பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். அத்துடன் கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலை பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை மற்றும் இரவு 9:30 மணி முதல் இரவு 10:30 மணி வரை மூடப்பட உள்ளது. மேலும் அதிவேக வீதியிலிருந்து பேலியகொட, ஒரு குடவத்த சந்தி, தெமட்டகொட, பொரளை, DS Senanayake சந்தி, ஹட்டன் பிளேஸ், ஹட்டன் சுற்றுவட்டாரம், கிரீன் பாத், நூலக சுற்றுவட்டம், ஆனந்த குமாரசுவாமி மாவத்தை, லிபர்டி சுற்றுவட்டம், RAD மெல் மாவத்தை, சாந்த மைக்கேல் வீதி, காலி வீதி இருந்து கோட்டை வரையிலான வீதி, ஹில்டன் ஹோட்டல் வரையான வீதி ஆகியன மூடப்பட உள்ளன. கொழும்பு லோட் சுற்றுவட்டம் பிற்பகல் 3:30 மணிக்கு பின்னர் மூடப்பட உள்ள நிலையில் ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து காலி வீதி உட்பட்ட பல வீதிகள் மாலை 6 மணி முதல் 6:30 மணி வரை மூடப்பட உள்ளன. மீண்டும் இரவு 7:30 மணிக்கு பின்னர் கோட்டை ஜனாதிபதி மாளிகைக்கு செல்லும் பாதை மூடப்பட உள்ளதுடன் இரவு 9:30 மணிக்கு பின்னர் கொழும்பு கோட்டையிலிருந்து NSA சுற்றுவட்ட காலி வீதி உட்பட பல வீதிகள் மூடப்பட உள்ளன.
கொடூரமாக கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர். மூவருக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் ஒரு பிள்ளையின் தந்தை ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளதாக மின்னேரியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் மின்னேரியா மின்சார சபைக்கு அருகில் நேற்று இடம்பெற்றுள்ளது. மின்னேரியா ஹென்ஜாய பிரதேசத்தைச் சேர்ந்த எச் கபில பொன்சேகா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நபர் ஒருவருக்கும் உயிரிழந்தவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய் தகராறு முற்றிய நிலையில் சந்தேக நபர் கூரிய ஆயுதத்தால் குத்தி குடும்பஸ்தரை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாமல் ஏற்படுத்த முயற்சிக்கும் மாற்றம். நாட்டின் அரகலய போராட்டத்தின் போது கோஷமாக மாறிய அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துதலை எமது கட்சியிலிருந்தே ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த பிள்ளைகளை வெறுப்பதில் பயனில்லை, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவால் தூண்டப்பட்டனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தின் போது சேதமடைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட அரசியல் அலுவலகம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், எமது கட்சியில் இருந்தே மாற்றத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம். என் தாத்தாவின் சிலை உடைக்கப்பட்டது, நாங்கள் குடியிருந்த வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இவ்வாறு செயற்பட்ட பிள்ளைகளை வெறுப்பதில் பயனில்லை. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவால் தூண்டப்பட்டனர். அதை புரிந்து கொள்ள நான் தந்தையாக வேண்டியிருந்தது. எனவே பெரியவர்களாகிய உங்கள் பொறுப்பு அந்த குழந்தைகளுக்கு யதார்த்தத்தை விளக்குவது. அவர்கள் உலகத்தை திறந்து மனதுடன் பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் அரகலய போராட்டத்தின் போது தீயிட்டு அழிக்கப்பட்ட இந்த அலுவலகம் கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களின் எண்ணிக்கையில் முதல் முறை ஏற்பட்ட மாற்றம். ஜனாதிபதி தேர்தலின் சூடு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கையும் 7ஆக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, திலித் ஜெயவீர, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்க, ஜனாதிபதி தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் தொழிலதிபர் ஜனக ரத்னநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி JR.
ஜெயவர்தனவின் பேரன் இசான் ஜெயவர்தன ஆகியோர் போட்டியிட தீர்மானித்துள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என அக்கட்சியின் பதில் தலைவரும் நீதித்துறை சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சருமான கலாநிதி விஜயதாச ராஜபக்ச அண்மையில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச எதிர்வரும் சில வாரங்களில் கோரிக்கை தொடர்பான தனது முடிவை அறிவிப்பதாக நேற்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது கட்சியின் மேதின கூட்டத்தில் அறிவிக்கப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் தீர்வுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் வருவார்கள் நம்பிக்கை தெரிவித்த ஸ்ரீரங்கேஸ்வரன். அபிவிருத்தி விடயத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தற்போது எடுத்துள்ள முடிவு போன்று அரசியல் உரிமை பிரச்சினைக்கான தீர்வு விடயம் தொடர்பிலும் அவர்களிடம் மாற்றம் ஏற்பட வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், நாட்டை அபிவிருத்தி பாதையில் முன்னெடுத்து செல்வதற்கு தன்னுடன் இணைந்து பயணிப்பவர்களுக்கு மட்டும் தனக்காக ஒதுக்கப்பட்ட விசேட நிதியிலிருந்து ஒதுக்கீட்டை செய்து கொடுப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி ரணில் பகிரங்கமாக அறிவித்திருந்தார். ஜனாதிபதியின் குறித்த கூற்றை ஏற்று தற்போது அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீட்டை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்ட பலர் ஜனாதிபதியிடமிருந்து பெற்றுள்ளனர். EPDP-யினராகிய நாம் முன்னெடுத்து வரும் கோட்பாட்டையொத்த இவர்களது இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. இதே நேரம் அவர்கள் அபிவிருத்தி தொடர்பில் எடுத்த இந்த நிலைப்பாடு போன்று அரசியல் தீர்வு விடயத்திலும் எடுக்க வேண்டும். ஏனெனில் நாம் நாடாளுமன்ற ஜனநாயக அரசியலில் காலடி எடுத்து வைக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து மக்களின் அவசிய தேவைகள் முதலில் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் அதனூடாக படிப்படியாக அரசியல் உரிமை குறித்து முன்னேற முடியும் என்றும் வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி மீள முடியாதென்று கைவிடப்படும் நிலைக்கு சென்று கொண்டிருந்த இலங்கை தீவை ஜனாதிபதி ரணில் பொறுப்பெடுத்ததையும் தமிழ் தேசிய கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை நளினமாக சொல்லி விமர்சித்து வந்திருந்தனர். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட பலரால் ஜனாதிபதி ரணில் தேசிய பட்டியல் உறுப்பினராக வந்தவர் என்றும் இவர் மக்களின் ஆணையுடன் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படவில்லை என்றும் இவரால் ஒன்றும் செய்துவிட முடியாதென்றும் பல்வேறு கருத்துக்களை சொல்லி விமர்சித்து தமது அரசியலை முன்னெடுத்திருந்தனர். ஆனால் இலங்கை அரசியல் சாசனப்படி அவரது தெரிவு முறைமை சரியானதாகவே இருக்கின்றது. ஆனால் இதை நன்கு தெரிந்திருந்தும் ஜனாதிபதி ரணிலின் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்போது தங்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குமான நிதி ஒதுக்கீடு வேண்டும் எனவும் அதை வழங்குமாறும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் இந்த நிதி ஒதுக்கீட்டு விடயத்திலே ஜனாதிபதி மிக தெளிவாக ஒன்றை சொல்லியிருந்தார். ஈரான் ஜனாதிபதியின் விஜயம், பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, மூடப்படும் வீதிகள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. போலீசாரும் முப்படையினரும் இணைந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்றைய தினம் கொழும்பின் சில வீதிகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.